பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா, படை வீட்டம்மா நம்ம காக்குறா காக்குறா. பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா, படை வீட்டம்மா நம்ம காக்குறா காக்குறா. பூமி பிறக்கும் முன்னே பூத்து வந்தவளா, ஆரணி எல்லையிலே கோயில் கொண்டவளா, அழைத்த போது வருபவளா, அள்ளி கொடுக்கும் திருமகளா, பசிக்கும் உயிரின் குறையை தீர்த்து படியளக்கும் பெரியவளா, நினைச்சதை கொடுக்கும் தாயம்மா, அவ கோயிலிலே தினம் தினம் திருவிழாவம்மா. பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா, படை வீட்டம்மா நம்ம காக்குறா காக்குறா. பூமி பிறக்கும் முன்னே பூத்து வந்தவளா, ஆரணி எல்லையிலே கோயில் கொண்டவளா.
சரவணா சரவணா சரவணா, இங்க கொடுக்காத. இங்க கொடுத்தனா பின்னாடி இங்க கூட்டம் சேர்ந்துரும்பா, கொடுக்காதீங்கப்பா.
ஊரு செழிக்கவே மாறி வடிவிலே ஓடி வருவாளா, ஆடி பிறந்ததும் கூழு குடிக்கவே தேடி வருவாளா.
ரெண்டு பிளேட் ரெண்டு கையில வாங்குறாங்க பாருங்க.
பச்சரிசி மாவு கூட பானகமும் ஊத்தி வச்சா உச்சி கொட்டி ஒவ்வொன்னாக தின்னு ருசிப்பாளா. பட்டினிங்க வேண்டிக்கிட்டு கட்டி வரும் வேப்பிலையில் முத்து மாரி சக்தி மாறி கூட இருப்பாளா.
வாமா வாமா வாமா.
பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா, படை வீட்டம்மா நம்ம காக்குறா பூமி பிறக்கும் முன்னே பூத்து வந்தவளா, ஆரணி எல்லையிலே கோயில் கொண்டவளா.
அகிலங்கள் போற்றும் அம்பிகை நீயே, சகலமும் எனக்கு தருபவள் நீயே, முகிலென வரமழை பொழிபவள் நீயே, யுக யுகமாய் ஜெகம் காப்பவள் நீயே, சடைமுடி நாயகன் சங்கரித்தாயே, கொடியவன் அசுரனை சம்ஹரித்தாயே, மாலும் அயனும் அடிமுடி தேடும் கைலயம் பதியின் திருமதி நீயே.
காக்க காக்க பராசக்தி காக்க, காக்க காக்க பராசக்தி காக்க.
தம்பி அப்படியே அனுப்பிச்சுடுமா, அனுப்பிச்சுடுமா, அனுப்பிச்சுடுமா. அப்படியே வாமா, அப்படியே வாமா, அப்படியே வாமா, பாஸ்டா வாமா. தம்பி தம்பி இந்தா அப்படியே பாஸ்டா கொடுத்து விடு. இந்தாப்பா, இந்தாப்பா.
சரவணா சரவணா சரவணா, அங்க கொடுக்காத. இங்க கொடுக்கணும், பின்னாடி இங்க கூட்டம் சேர்ந்துரும்பா, கொடுக்காதீங்கப்பா.
அப்படியே வாப்பா. ஏய் கார்த்தி, இந்தா அப்படியே வாங்கி கொடு. ஒண்ணு நிமிஷம் அப்படி மாத்தி விடு. அப்படியே வா, அப்படியே வா. ஒருத்தர் இப்படி வா, ஏய், ஒருத்தர் அப்படி அனுப்பிச்சு விடு. இந்த சைடுல நான் கொடுக்குறேன். அப்படியே வாப்பா, அப்படியே வாப்பா, அப்படியே வாமா. அப்பா இது
ரெண்டு பிளேட் ரெண்டு கையில வாங்குறாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாமா வாமா வாமா.
என்னுடைய சேனல் பண்ணிட்டேன். மொத்த பட்டுசாரி தான்.
எதுக்கு வந்த நீ? சாப்பாடு வாங்காம போற. லைன்ல வாமா, ரெண்டே நிமிஷமா லைன்ல வாமா.
எடுக்க மாட்டான். நான் அடிச்சேன், அதான் முன்னாடி சொல்றேன். நீ இந்த மாதிரி எடுப்பான். நான் அடிச்சேன்.
தாத்தா எங்க இருக்க? தாத்தா அங்க இருக்கிறாரு.
சரிடா, டாடி வீடியோ எடுக்கிறாரு.
ஒன்றரை நிமிஷம், ஒன்றரை நிமிஷம் எடுங்க. ஷார்ட்ஸ்ல. ஃபாஸ்டா போடுப்பா, ஃபாஸ்டா போடு, ஃபாஸ்டா போடு. கொடுத்து விடு. வாங்க வாங்க வாங்க, கொடுத்து விடு, கொடுத்து விடு. வா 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 வா. அண்ணே நீங்க கொஞ்சம் பேக். அண்ணே அண்ணே நீ கொஞ்சம் பேக் பேக்.
ரெண்டு கொடுக்குறான்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுக்குறாங்கப்பா.
வாக்கா, ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வாக்கா.
வாமா, குடுத்துடா, குடுத்துடா. வாமா வாமா, அப்படி வா வா, அப்படி வா.
வாக்கா வாக்கா, ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வாங்க, எல்லாருக்கும் வேணாம். ஆமா வாமா, ஒண்ணு ஒண்ணு தான் எல்லாருக்கும். எல்லாருக்கும்.
ஒன்றரை நிமிஷம், ஒன்றரை நிமிஷம் எடுங்க. ஷார்ட்ஸ்ல.
கொடுத்து விடு. வாங்க வாங்க வாங்க, கொடுத்து விடு, கொடுத்து விடு, வா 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 வா. அண்ணே நீ கொஞ்சம் பேக், அண்ணே அண்ணே நீ கொஞ்சம் பேக் பேக்.
ரெண்டு கொடுக்குறாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுக்குறாங்கப்பா.
வாக்கா, ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வாக்கா. வாமா, குடுத்துறா குடுத்துறா. வாமா வாமா, அப்படி வா வா, அப்படி வா.
வாக்கா வாக்கா, ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வாங்க, எல்லாருக்கும் வேணாமா? வாமா வாமா, ஒண்ணு ஒண்ணு தான் எல்லாருக்கும், எல்லாருக்கும்.
பூமி பிறக்கும் முன்னே பூத்து வந்தவளா, ஆரணி எல்லையிலே கோயில் கொண்டவளா. படையெடு படையெடு எங்க படை வீட்டு அம்மா,
எதிரிகள் பொடிபட வந்து விளையாடு அம்மா.
ஊரு செழிக்கவே மாறி வடிவிலே ஓடி வருவாளா, ஆடி பிறந்ததும் கூழு குடிக்கவே தேடி வருவாளா. பச்சரிசி மாவு கூட பானகமும் ஊத்தி வச்சா உச்சு கொட்டி ஒவ்வொன்னாக தின்னு ருசிப்பாளா. பத்தினிங்க வேண்டிக்கிட்டு கட்டி வரும் வேப்பிலையில் முத்து மாரி சக்தி மாறி கூட இருப்பாளா. பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா, படை வீட்டம்மா நம்ம காக்குறா காக்குறா. பூமி பிறக்கும் முன்னே பூத்து வந்தவளா.